Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் மீன் முட்டை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் பெரிய மீன் முட்டை வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இது வந்து பெரிய மீன் வெட்டுவாங்க இல்லையா, அதுலேருந்து தனியாக எடுத்து வச்சு விற்பாங்க. நமக்கு தேவைக்கு கேட்டு வாங்கிக்கிடலாம். இல்லைன்னா முள் தலையை வாங்கினோன்னா அதுலேயே கிடைக்கும் பாருங்கள், அதுலேருந்தும் கூட எடுத்து வச்சுக்கலாம். இது ஆனால் ஒரே மீனில் உள்ளதில்லை, ஒரு 4 மீனில் உள்ள முட்டை தான். பாருங்கள், முட்டையை க்ளீன் பண்ணி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்குறேன். இதை விட சின்னதாக வேணும்னாலும் நம்ம கட் பண்ணலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் மசாலா பிடிக்காது, அதனால தான் நான் சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனில் மசாலா புரட்ட போகிறோம். அதுக்காக நான் வந்து மிளகு பொடி, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இவ்வளவும் சேர்த்து, நல்ல மிளகும் சேர்த்தேன். இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மை மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை முட்டையில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லா இடத்துலையும் ஈவனாக இந்த மசாலா படும்படியாக பிரட்டி எடுக்கணும். பிரட்டிட்டு ஒரு 30 நிமிஷம் மேக்னேட் பண்ண வச்சிடலாம். மேக்னேட் பண்ண வச்சோன்னா மசாலா நல்லா அந்த முட்டையில் பிடிச்சி கிடைக்கும். கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலை போட்டுனதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த முட்டையெல்லாம் அதில் சேர்க்கணும். பாருங்கள், இப்போ முட்டை ஒரு சைடு வெந்து வருது. நல்லா ஒரு சைடு வெந்ததும் மறைச்சி போட வேண்டியதுதான். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் மறைச்சி போட்டு பார்க்கலாம். நம்ம ரெண்டு சைடும் மாறி மாறி மறைச்சி போட்டு நல்லா ட்ரையாக எடுக்கணும். பாருங்கள், ஒன்று ஒன்றாட்டு நம்ம பொடியாமல் மறைச்சி போட்டு இது மாதிரி எடுத்துட வேண்டியது தான். ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். இப்போ ட்ரை ஆகி வந்திருக்கு, ரெண்டு சைடுமே வெந்து கிடச்சிருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு இன்னும் உள்ளெல்லாம் வேகிறது மாதிரி ஸ்லோவில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். இப்போ நல்லா பார்த்தாலே தெரியுது, ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியாக மீன் முட்டை வெந்து கிடச்சாச்சு. சுட சுட சோறு கூட சாப்பிட்டா அடிபொலியாக இருக்கும், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.